என் கடன் பணி செய்து கிடப்பது என்கின்ற அந்த திருப்பணியை, அறப்பணியை, உளவாரப்பணியை செய்கின்ற கூட்டம் நம்முடைய அறநிலைத்துறை. அந்த கூட்டத்தினுடைய தலைவராக, பொறுப்பு தலைவராக இருக்கக்கூடிய அன்பிற்கினிய தியாகராஜன் அவர்களும், அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஐயா முத்துக்குமார் போன்றவர்கள் அத்தனை பேருக்கும் நம்முடைய வாழ்த்துக்கள், வணக்கம். முதல்ல அவங்கள வணங்கணும். இந்த நல்ல நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய அருள்மிகு மீனாட்சி உடனாக இருக்கக்கூடிய ஆலம் தருத்தலிங்கம் ஆலவாய் சொக்கலிங்கம், ஆலம் தருத்தலிங்கம் ஆலவாய் சொக்கலிங்கம், மூலமாய் முளைத்தலிங்கம் பாலொலியா மத்தனே கூடல் மதுராபுரி உமையால் அத்தனே ஆலவாயா ஆலவாயா சொக்கநாதா சொக்கநாதா என்கின்ற அந்த சொக்கப்பைய இருக்கக்கூடிய திருக்கோயிலுடைய சொக்கேனின் சொக்கேனின் தாளே துணை.
ஆலவாய் சொக்கலிங்கம். தாளே தாளே துணை.
அப்படிப்பட்ட சொக்கநாதருடைய திருக்கோயிலுடைய நம்முடைய நிர்வாக அதிகாரி கிருஷ்ணன் அவர்களே, ஏன்னா அந்த கோயிலில் திருப்பணி செய்யணும். அவர் தஞ்சாவூர் திருப்பணியெல்லாம் நாங்கள்லாம் கூட இருந்தோம். அப்படிப்பட்ட நல்ல பண்பாளர் கிருஷ்ணன் அவர்கள், அதனுடைய அறங்காவலர் குழுவை சார்ந்தவர்களே, எனது அன்பிற்கினிய வழக்கறிஞர் மகேந்திரன் அவர்களே, அன்பிற்கினிய வழக்கறிஞர் மாப்பிள்ளை சேகர் அவர்களே, அத்துணைக்கு மேலாக உலக சிவனடியார் திருக்கூட்டத்தினுடைய தலைவர் வழக்கறிஞர்.